கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. கர்த்தர் என் கண்மணி போல காத்திருக்கிறாரு. இன்றைய தேவ ஆலயத்துக்கு வர எனக்கு கிருபை செய்திருக்கிறாரு, எனக்கு சுவாசத்தை கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு நான் எழுந்திருக்கிறேனே, கர்த்தருடைய கிருபை, சுவாசிக்கிறேன் கர்த்தருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய காருண்யம். அதுக்காகவே நான் கர்த்தர் நன்றி செலுத்த வேண்டும். எது இல்ல, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல, இல்ல இல்ல, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தரை நான் தேடுவேன், கர்த்தரை பிரியப்பற்றுவேன். அல்லேலூயா. அப்படி ஒரு பட்ட மனநிலை வரணும். ஆனா அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்க, என்ன நிலையில இருந்திருப்பாங்க, என்ன மனநிலையில இருந்திருக்கும். கர்த்தரையே மறந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க கலாச்சாரத்தோட கலந்துட்டாங்க, எகிப்து கலாச்சாரத்தோட கலந்து தேவனை மறந்து இவங்க வாழ ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. கர்த்தர் அவர்களுக்கு மோசேயை அனுப்பினார். அல்லேலூயா. மோசேயை அனுப்பினார் பாருங்க. அனுப்பி கர்த்தர் வந்து அவர்களை விடுதலாக்கி கொண்டு வர்றார் இல்லையா? இதெல்லாம் வேதத்துல இருக்கு. நான் அதுக்கு போல, நான் என்ன பேசுறேனோ அதுக்கு வரேன். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் அவங்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு இந்த 25ஆம் வசனம், லேவியராகமம் 25ஆம் அதிகாரத்தை வீட்டுல முழுமையா போய் வாசித்து பாருங்க. அதுல முதல் பாத்தீங்கன்னா முதல் வசனம், கர்த்தர் சீனாய் மலையை மோசேயை நோக்கி. அங்க சீனாய் மலையில கர்த்தர் வந்து யார்கிட்ட பேசுறாரு? மோசேட்ட சொல்றாரு, அவர்கிட்ட பேசுறாரு. சொல்லி இதை வாக்குத்தத்தங்கள் எல்லாம், இந்த வசனங்கள் எல்லாம், ஒவ்வொரு வசனத்திலும் இருக்கிற காரியங்கள் எல்லாம் அவர் சொல்றாரு. எல்லா விவரங்களையும் சொல்றாரு. என்ன விவரங்களை சொல்றாரு? அதான் 8ஆம் வசனம் வாசிக்கிறோம். அன்றியும் 7 ஓய்வு வருஷங்களை, 7 7 வருஷங்களை என்ன பண்ணணுமா? எண்ணுவாயாக. அதாவது 7 × 7 49 இல்லையா? 7 7 என்ன பண்ணும்? மல்டிப்ளை பண்ணுன்றாரு, பெருக்கணும்னு சொல்றாரு. என்ன பண்ணணுமா? 6 வருஷம் வேலை செய்யணும். 6 வருஷம் வேலை செய்யணும், 7ஆம் வருஷம் ஓய்வு வருஷம் அப்படின்றாரு, அறிவிக்கணும்ன்றாரு. எங்க போய் இதை செய்யணும்னு சொல்றாருன்னா, எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து அவர் விடுதலை வந்த உடனே அவரு நீங்கள் போய் சுதந்திரிக்க போற தேசம், அவங்க எந்த தேசம் சுதந்திரிக்க போறாங்க? பாலும் தேனும் ஓடுகிற நலவும் விசாலமான தேசத்தை என்ன பண்ண போறாங்க? கானான் தேசத்தை சுதந்திரிக்க போறார்கள். அல்லேலூயா. இந்த கானான் தேசத்தை அவர் சுதந்திரிக்க போறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்? தேவன் சொல்ற காரியங்கள் எல்லாம் செய்யணும் சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, 6 வருஷம் நீங்க என்ன பண்ணணும்? வேலை செய்யணும். 7ஆம் வருஷம் ஓய்வு வருஷம். அந்த ஓய்வு வருஷத்துல நீங்க விதைக்கவும் கூடாது, அறுக்கவும் கூடாது. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? விதைக்கவும் கூடாது, அறுக்கவும் கூடாது. அந்த 7ஆம் வருஷத்துல விதைப்பும் அறுப்பும் ஒருவேளை இருந்துச்சுன்னா அது வந்து உன்னுடைய வேலைக்காரர்கள், உன் வீட்டுல வேலை செய்யறவர்களுக்கு அவங்களுக்கு கொடுத்துருன்றார் ஆண்டவர். அதே நேரத்துல மிருகங்களுக்கு உங்களுக்கு கிடையாது. அப்ப என்ன பண்றது ஆண்டவர்? 7ஆம் வருஷம் ஓய்வு வருஷம்னா அப்ப என்ன சாப்பிடுறது, என்ன புசிப்பது அப்படின்னு சொல்லும் போது, 7ஆம் வருஷத்துக்கு என்ன உனக்கு ஆகாரம் வேண்டுமோ அது 6ஆம் வருஷத்துல இருந்து டபுளா விளையும்ன்றார் ஆண்டவர். அல்லேலூயா. வாசித்து பாருங்க வீட்டுல போய். அல்லேலூயா. டபுளா வரணும்ன்றாரு. அப்ப இது